Hello friends, mister Vot Tamil. செவ்வாய் தனுஷ ராசிக்கு செல்வதால அடுத்த நாற்பது நாட்கள் இந்த மூன்று ராசிகளின் வாழ்க்கை நரகமாக மாறப்போகிறது. ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுமே முக்கியமானவை. மேலும் அவை தொடர்ந்து தங்களோட ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. கிரகங்கள் தொடர்ந்து நகரும் பொழுது அவை சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான பலன்களையும் சில ராசிகளுக்கு எதிர்மறையான பலன்களையும் கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் கிரகத்தின் தளபதியாக கருதப்படுகிறார். செவ்வாயின் ராசி மாற்றம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. தற்பொழுது செவ்வாய் தனது ராசியை மாற்றப் போகிறார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் பிரதிபலிக்கும். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் விருச்சக ராசியில இருந்து குரு பகவான் ஆளும் தனுச ராசிக்கு இடம்பெயர்ச்சி செய்ய இருக்கிறார். இது சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறும் செவ்வாய் பெயர்ச்சியால அடுத்த நாற்பது நாட்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் விளைவாக சில ராசிக்காரர்களுக்கு பெரிய இழப்பையும் அதிகமான ஆபத்துகளையும் சந்திக்க போறாங்க. இவை எந்தெந்த ராசிகள் அப்படின்றத இந்த காணொலியில நம்ம மிகவும் தெளிவா பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களின் எட்டாவது வீட்டில் செவ்வாய் பிரவேசிக்கின்றார். இந்த கிரக மாற்றத்தால திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதிகமாக தொழில் லாபமும் முன்னேற்றமும் எதிர்பார்த்தபடி இருக்காது. பெரிய நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிக பணம் முதலீடு செய்வதனால நஷ்டத்திற்கு வழிவகுக்கும். புதிய வேலையை பெற நீங்க இன்னும் கொஞ்சம் கஷ்டங்களை தாங்க வேண்டியிருக்கும். அவர்கள் தற்பொழுதைய வேலைகளில் பல சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். நீங்க தற்போதைய வேலையில பல சிரமங்களை எதிர்கொண்டிருக்கும் நீங்க மற்றவர்களோட வார்த்தைகளால மிகவும் துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருப்பீர்கள். நிதி முன்னேற்றம் அடைய நீங்க கடினமா போராட வேண்டியிருக்கும். பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைப்பது மிகவும் நல்லது. அதிகப்படியான கோபத்துடன் நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கோபப்படவே கூடாது. நீங்கள் கோபப்பட்டாலும் அதை வெளியில் காமிக்கவே கூடாது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கன்னி. செவ்வாய் கன்னி ராசியின் நான்காவது வீட்டில் நுழைவதனால குடும்பத்தில் சண்டைகள் மற்றும் வேலையில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படலாம். இது உங்களோட மன வாழ்க்கையில் மன அமைதியை கெடுக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம்.
உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே பேசும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள் ஒரே நேரத்தில் சமாளிக்க நீங்க தயாராக இருக்கணுங்க. அலுவலகத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் தங்கள் அலுவலக சக ஊழியர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் ஆரோக்கியம் மட்டுமின்றி அவர்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளும் சரி, நீங்கள் செயல்கூடிய செயல்படக்கூடிய செயல்முறையும் சரி, மிகவும் தெளிவாக இருக்கிறதா நீங்கள் பார்த்துக்கணும். மூன்றாவதாக மகரம். செவ்வாய் பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாவது வீட்டில் நடக்க போகுது. இந்த கிரக மாற்றத்தால் உங்களோட அன்றாட வாழ்க்கையிலையும் உறவுகள்லையும் எதிர்பாராத சவால்களையும் எதிர்பாராத சில கெட்ட விஷயங்களையும் நீங்கள் சந்திக்க போறீங்க. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளால் அவர்களோட பணி சுமை அதிகமாக மாறப்போகுது. இது மன அழுத்தம் மற்றும் சோர்வை ஏற்படுத்தலாம். அவர்களோட ஆரோக்கியத்தையும் பாதிக்குங்க. எதிர்பாராத செலவுகள் இவர்களோட சேமிப்பை பாதிக்கலாம் மற்றும் கடன் வாங்கும் நிலைக்கு நீங்கள் தள்ளப்படலாம். தனிப்பட்ட அல்லது தொழில்முறை உறவுகளால் தவறான புரிதல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இவற்றை தீர்க்க பொறுமை மற்றும் சரியான உரையாடல்கள், அதாவது கம்யூனிகேஷன் இருந்தே ஆகணும். அதே நேரத்தில் சரியான திட்டமிடல் மற்றும் உறுதியோடு இந்த சவால்களை நீங்கள் சமாளித்து நீங்கள் வெளில வரலாம். உங்களோட கவனம் செலுத்துதல், ஒழுக்கமான செயல்முறையில் இருத்தல், எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பது இந்த காலகட்டத்தை கடக்க உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதனால் ரொம்பவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த நாற்பது நாட்களுக்கு இருக்க போகிறாங்க. அதனால் எல்லா விஷயங்கள்லையும் ரொம்பவும் தெளிவாகவும் ஒவ்வொரு அடியையும் மெதுவாகவும் கவனத்தோடும் எடுத்து வைத்தீர்கள் என்றால் இந்த இக்கட்டான காலகட்டத்திலிருந்து இந்த ராசிக்காரர்கள் எளிதாக வெளியில் வந்து விடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. செவ்வாய் தனுஷ ராசிக்கு செல்வதால அடுத்த நாற்பது நாட்களுக்கு இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில நரகத்தை அனுபவிக்க போகிறார்கள். அதாவது நரக வேதனையை அனுபவிக்க போகும் ராசிகளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இதுல உங்க ராசி இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி நீங்க செயல்பட்டு இந்த காலத்தை தவிர்த்துருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.